Delhi தெருக்களில் நாய்கள் இல்லாத நிலை வருமா? அப்படி வந்தால் நாய்களுக்கு அது அபாயமா, மக்களுக்கு பாதுகாப்பா? Supreme Court ஆர்டர் படி இதில் இருக்கிற Facts, இதை ஒரு எமோஷ்னல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மட்டும் அணுகாமல் இதில் இருக்க ஃபேக்ட்ஸை அனலைஸ் பண்ணி பார்த்து அஸ் அ டாக் லவ்வராக, டாக் வெல்ஃபேர் ஆக்டிவிஸ்டாக, ப்ளஸ் ஒரு டாக் ட்ரெயினராக என்னுடைய வியூவில் இதில் என்னென்ன Facts இருக்குன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் கார்த்திக் முருகேசன், கனடாவிலேருந்து. நான் ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட். டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன். August 11, 2025 தேதி Supreme Court உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி Noida, Delhi, Ghaziabad, Gurugram, NCR அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஏரியாவில் இருக்கிற தெருநாய்கள் எல்லாத்தையும் 8 வாரத்துக்குள்ளே அப்புறப்படுத்தி பர்மனண்ட்டாக நிரந்தரமாக ஒரு ஷெல்டரில் தங்க வைக்கணும். நாய்களை வந்து திரும்ப கொண்டு வந்து அது இருக்கிற இடத்துல விடக்கூடாது. இதை தடுக்கிறவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். முதல் முயற்சியாக 5,000 நாய்களை மட்டும் எடுத்து அவங்க வந்து ரீஹோம் பண்ணி அந்த ஷெல்டர்ஸில் தங்க வைக்க போகிறதாகவும், 5லேருந்து 10 லட்சம் வரை நாய்கள் வந்து இந்த ஏரியாவில் தெருநாய்களாக இருப்பதாகவும் இந்த Supreme Court ஆர்டரில் சொல்லியிருக்காங்க. August 14ஆம் தேதி பல மனுக்கள் இதெல்லாம் வந்து விசாரித்த இந்த உச்சநீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து reserve பண்ணி வச்சுட்டு முழுமையான SOP, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இல்லைன்னா guidelines, அது இன்னும் வெளியிடலை. வரும் மாதங்களில் இல்லை வரும் வாரங்களில் கூட வெளியிடப்படலாம். 2023 ABC animal birth control இந்த ரூல்ஸ் படி என்ன அப்படின்னா, நாய்களை வந்து மென்மையான முறையில் அதை கண்டுபிடிச்சி அதை Sterilise பண்ணி Vaccinate பண்ணி அந்த டாக்ஸை வந்து திரும்ப அதே இடத்துல கொண்டு போய் விடணும். வேறு இடங்களுக்கு மாற்றுறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற இந்த ABC rules 2023 வந்தது. இந்த நடைமுறையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே சென்னையில் 1996 இந்த நாய் கடித்ததுனால rabies ரிலேட்டட் டெத்ஸ் 120 இருந்தது. 2007 0 வரைக்கும் வந்துச்சு. இது 2007 இருந்த நிலைமை. ஆனால் இப்போ வந்து என்னென்னா, இப்போ இது எல்லாத்தையுமே ரீலோகேட் பண்ணுறது, அதுவும் இத்தனை நாய்களை ரீலோகேட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட ஃபண்டிங் தேவைப்படும். இதுக்கு ஃபண்டிங் அண்ட் மேனேஜ்மெண்ட், நிதியும் நிர்வாகமும் Delhi கவர்மெண்ட்டும் அப்புறம் MCD municipal corporation of Delhi, இந்த ரெண்டு பேரோடைய ஃபண்டிங்ஸ் மூலமாக தான் இந்த ரீலொகேஷன் ப்ராசஸ் அவங்க பண்ண போகிறாங்க. அதாவது 12 சிவிக் ஜோன்ஸில் இந்த ஷெல்டர்ஸ் நிறுவுறது. அதே மாதிரி ABC மையங்கள்னு சொல்லப்படுகிற இந்த ஸ்டெரிலைசேஷன் வேக்சினேஷன் சென்டர்ஸை வந்து மாற்றுறது. இதுதான் இவங்க இப்போ பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கான செலவுகள் ஒரு நாய்க்கு அப்ராக்சிமேட்டாக 110 ரூபாய் ஒரு நாளைக்கு. 5லிருந்து 10 லட்சம் தெருநாய்கள் இருக்கிறதா கணக்கீட்டில் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டேட்டாவை மட்டும் வச்சு பார்த்தோம் அப்படின்னா 10 லட்சம் நாய்கள்னு வச்சுக்குவோம், அதிகபட்ச ரேஞ்சிலே வச்சுக்குவோம். அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு தினசரி ஆகிற செலவு 11 கோடி.
ஒரு வருஷத்துக்கு 10 லட்சம் நாய்கள்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா 10 லட்சம் நாய்களுக்கு மெயின்டெனன்ஸ், ஃபுடு, ஷெல்டர், மற்றபடி வெட் கேர் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 4000 கோடி. கட்டிட செலவுகள் மட்டும் 10,000 கோடி. ஸோ 14,000 கோடி ஒரு கணக்கீடு. இதுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவும் எதிர்ப்பும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்ப்பு கட்டாயமாக இருக்குது, அது கிளியராக தெரியுது. ஆதரவு இருக்கிறதாகவும் சில ஆர்கனைசேஷன்ஸ் தகவல் வெளியிட்டிருக்கு. ஒரு சில தரவுகள் வந்து கிட்டத்தட்ட 70% வரைக்கும் Delhi யில் ஆதரவு இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையான தகவல்னு தெரியல. ஆனால் 2024 டேட்டா படி 37 லட்சம் நாய்க்கடி இந்தியாவில் மட்டும் நடந்திருக்கு. Delhi யில் மட்டும் முதல் 6 மாதம் 2025 35,000 நாய்க்கடி சம்பவங்கள் நடந்திருக்கு. 40 rabies இன்ஃபெக்ஷன் நடந்திருக்கிறதா ஒரு டேட்டாவில் சொல்லியிருக்காங்க. இது போக குழந்தைகள், முதியவர்கள் இவங்களுடைய பாதுகாப்புக்காக இந்த திட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். எதிர்க்கிற மக்கள் ஏபிசி ரூல்ஸை இது மீறுறதா இருக்குது. ஏபிசி ரூல்ஸில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், நாய்களை Sterilise பண்ணி Vaccinate பண்ணி அதோடைய பாதுகாப்பை உறுதி பண்ணி அது எங்கே வளர்ந்து பழக்கப்பட்டுச்சோ அதே இடத்துல திரும்ப கொண்டு வந்து விடணும் அப்படிங்கிறது ஏபிசி ரூல்ஸில் ஒன்று. அது இதில் மீறப்படுது. ஷெல்டர் கெப்பாசிட்டியை பற்றி நிறைய கேள்விகள் வருது. ஷெல்டர் கெப்பாசிட்டி எவ்வளவு பரப்பளவில் இது இருக்கும், எத்தனை நாய்களை அந்த இடத்துல வைப்பாங்க, ஓவர் க்ரௌடிங் அபாயம் இருக்குது, டிசீசஸ் பரவுறதுக்கான அபாயம் இருக்குது, நாய்கள் வந்து காயப்படுறதுக்கான அபாயம் இருக்குது. ஒரே இடத்துல பல இடங்கள்ல இருந்து வந்த நாய்களை வந்து ஒரு இடத்துல போடும்போது அந்த டாக்ஸோட அக்ரெஷன் லெவலோ அது வந்து எப்படி டாக்ஸ் வந்து அடாப்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. அங்கே வேலை செய்கிற மக்கள் இவங்களால் அனிமல் க்ரூவல்ட்டி, நாய்கள் மேலே ஒரு வன்முறையை வந்து அழுத்தி விடப்படுமா அப்படிங்கிற கேள்வியும் நிறையா டாக் வெல்ஃபேர் ஆக்டிவிஸ்ட் மத்தியில் எழுந்திருக்கு. தெரு நாய்களுக்கும் மக்களுக்கு இருக்கிற எமோஷ்னல் பாண்ட் சில இடங்களில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால இந்த எமோஷ்னல் பாண்ட் முறிகிறது ஒரு பெரிய டிஸ்கனெக்ஷன். இந்த ஸ்பீசிஸ் நம்ம கூட இருந்து பழக்கப்பட்ட ஒரு ஸ்பீசிஸ் அந்த இடத்த விட்டு சுத்தமாக அது எடுக்கப்படும் போது அந்த டாக்ஸை பற்றின கன்சர்ன்ஸ் வந்து பொதுமக்களுக்கு இருக்குது. இந்த காரணங்களெல்லாம் வச்சு இந்த திட்டம் வந்து சரியாக வராது அப்படிங்கிறது பொதுமக்களோட அவுட்கிரை, பொதுமக்களோட ப்ராட்டஸ்ட், இது எல்லாமே அதை நோக்கி தான் போகுது. இதோட விளைவுகளாக வந்த போராட்டங்கள், கேண்டில் லைட் மார்ச்சஸ், அப்புறம் பெட்டிஷன்ஸ், ஷெல்டர் வேண்டாம், ஸ்டெரிலைசேஷன், வேக்சினேஷன், இதை வந்து சரியான முறையில் தொடர்ந்தாலே போதும் அப்படிங்கிறது தான் இந்த மக்களுடைய கோரிக்கை. ரீஹோமிங் பண்ணி ஒரு ஷெல்டரில் வச்சு டாக்ஸ் எல்லாத்தையும் பராமரித்து அதோடைய பாதுகாப்பை உறுதி செய்கிறது ஒரு புறம் நல்ல விஷயமா தெரிஞ்சாலும் இதில் இருக்க நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது. முதல்ல ஒரு நாய்க்கு 36லேருந்து 50 ஸ்கொயர் ஃபீட் இடம் வேணும். அந்த 36லேருந்து 50 ஸ்கொயர் ஃபீட் இடம் அதை சுற்றி வர்றதுக்கு இடம் இருக்கணும். அந்த மாதிரி இடம் இல்லைன்னா நீங்கள் வேறு இடங்கள்லேருந்து கொண்டு வந்து எல்லா இடத்துலையும் வைக்கிற நாய்கள் அது சண்டை போடுறதுக்கோ இல்லை காயப்படுத்திக்கிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகம். சில டாக்ஸோட அக்ரஸிவ் பிஹேவியர் அங்கே வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இதுக்குன்னு நியமிக்கப்பட்ட பணியாளர்கள் அவங்க ஆரம்பிக்கிறதுலேருந்து அந்த செலவு ஆரம்பிக்குது.
அந்த டாக்ஸை எடுத்துகிட்டு வந்து திரும்ப ஷெல்டரில் கொண்டு போய் அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த டாக்ஸை ஷெல்டருக்குள்ளே அலோவ் பண்ணும்போது எந்த டாக்ஸை முதல்ல நம்ம ஒன்றா போடலாம், எந்த டாக்ஸை ஒன்றா போட முடியாது, எந்த டாக்ஸ் வந்து சிக்காக இருக்குது, எந்த டாக்ஸுக்கு எதுக்காவது rabies இருக்கா. ஏன்னா இவ்வளவு டாக்ஸை கொண்டு போகும்போது ஒரு ப்ரீ மெடிக்கல் செக்கப் அவசியம். எந்தெந்த டிசேபிள் டாக்ஸ் இருக்குது, கால்களில் அடிபட்டிருக்கிற டாக், நடக்க முடியாதது, கண் பார்க்க முடியாதது, காது கேட்காத டாக்ஸ், இந்த மாதிரி நிறையா ஹெல்த் வைஸ் ஸ்க்ரீனிங்கே ஒரு பெரிய பார்ட் இதில். டாக்ஸை ஈவன் ஷெல்டருக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே அப்படி எல்லாமே பண்ணதுக்கப்புறமா ஃபீடிங் அண்ட் வாட்டர், இதுக்கு பெரிய லாஜிஸ்டிக்ஸ் வேணும். அந்த டாக்ஸுக்கு குறைஞ்சது ஒரு நாளைக்கு 2 முறை சாப்பாடு கொடுக்கணும். தண்ணி வந்து 24 மணி நேரம் அவைலபிளாக இருக்கணும். அது போக அந்த இடத்த க்ளீன் பண்ணுறது, இதுக்கெல்லாம் பெரிய மேன் பவர் தேவைப்படும். இடத்த க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் டாக்ஸோட கழிவுகளை அப்புறப்படுத்தணும். ஏகப்பட்ட மேன் பவரும் ஃபண்டிங்கும் தேவைப்படும். இது போக veterinary care, regular checkups, sterilisation, vaccination, disable dogs, ஊனமுற்ற நாய்கள் ஏதாவது இருக்கா, அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கேர் தேவைப்படுமா, இதுக்கு ஒரு பெரிய வெட்டினரி டீமே தேவைப்படும். மானிட்டரிங் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏன்னா இவ்வளோ பெரிய மாஸ் நம்பர் ஆஃப் டாக்ஸை வந்து ஹியூமன்ஸ் ஹேண்டில் பண்ணும்போது அந்த ஹேண்ட்லிங் ப்ராப்பராக இருக்கா, க்ரூயல்ட்டி ப்ரிவென்ஷன் இதுக்காகவும், டிரான்ஸ்பரன்சி, பீப்புளுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் போய் சேர்றதுக்கும் மானிட்டரிங்க்கு நிறையா ஃபண்டிங் தேவைப்படும். ரிப்போர்ட்ஸ், டாக்குமெண்டேஷன், ஃபாலோ அப்ஸ், இது எல்லாமே ஒரு இன்டெக்ரல் பார்ட், ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்பட வேண்டியவை. என்ஜிஓஸ், நாய் ஆர்வலர்கள், தெருவில் கஷ்டப்படுற நாய்கள் சிலவற்றை காப்பாற்றி அதை வந்து அவங்களுடைய செலவோ இல்லை பப்ளிக் ஃபண்டிங் மூலமாகவோ டொனேஷன்ஸ் மூலமாகவோ அவங்க வந்து பண்ணுறதும் இப்போ கவர்மெண்ட் பண்ணுறதும் ஒன்று தானே, இது வந்து நாயை சேஃபாக வைக்கிறதுக்கு தானே நம்ம எல்லாருமே போராடுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் என்ஜிஓஸ் நேரடியாக வச்சு ஒரு 10 டாக்ஸ் 15 டாக்ஸ் அது மாதிரி பார்க்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த குவாலிட்டி ஆஃப் கேர் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குறைந்தபட்ச நாய்கள் இருக்கும்போது அதிகமான கவனம் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகம். ஆனால் கவர்மெண்ட் பண்ணுற இந்த ப்ரோக்ராமில் மாஸ் ஹேண்ட்லிங்னா வந்து குவாலிட்டி காம்ப்ரமைஸுக்கான ரிஸ்க் அதிகம். என்ஜிஓஸ் டாக்ஸை மெயின்டைன் பண்ணும்போது அதுக்கான காஸ்ட் அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் இதை எடுத்து செய்யும்போது அவங்களுக்கு tax payers money, public funding, major funding சோர்சஸாக இருக்கும். என்ஜிஓஸ் வச்சு பார்த்துக்கிற டாக்ஸோட கேரோட டிரான்ஸ்பரன்சி பப்ளிக்கு ஈஸியாக கிடைக்கும். கவர்மெண்ட்டோட இதில் பண்ணும்போது ஒரு மாஸ் நம்பர் ஆஃப் டாக்ஸ் வேறு வேறு இடங்களில் இருக்க ஷெல்டர், அதனால் இந்த இன்ஃபர்மேஷனோட கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இதுக்கு அடிப்படை தீர்வுகள் என்ன? Human and dogs, especially stray dogs, நம்ம தெருவில் வாழ்கிற நாய்களும் இதுக்கான கனெக்ஷன் வந்து எத்தனையோ வருஷங்கள் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்பீசிஸும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸ் எஸ்பெஷலி இந்தியாவில் ரொம்ப அதிகம். தெருநாய்கள் இல்லாத மேலை நாடுகள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம நாட்டையும் கொண்டு வரணும், தெருநாய்களே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தாட். தெருநாய்கள் ப்ரீடு காப்பாற்றப்படணும். தெருநாய்கள் வந்து வெளியில் நிறைய இருந்து கஷ்டப்படக்கூடாது.
அதுக்காக தான் அந்த ABC ரூல்ஸை கொண்டு வந்தாங்க. அதுக்கு வந்து அன்வான்ட் ப்ரீடிங் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் இதில் வந்து முக்கியமான கேள்விக்குறி மக்களுக்கு என்னென்னா, இதில் ஒரு அன்சர்டினிட்டி இருக்கிறது தான் பெரிய பிரச்சனை. நாட்டு நாய் இனங்கள், அதுவும் எஸ்பெஷலி தெருநாய் இனங்கள் வந்து ஒரு அபூர்வம். அது நிறையா இருக்கிறதுனால அதோட அருமை நம்மளுக்கு தெரியல. அந்த ப்ரீட்ஸை காப்பாற்றணும், அது கட்டாயம். ஆனால் அதே சமயத்தில் அந்த டாக்ஸ் வந்து வன்முறைக்கும் க்ரூயல்ட்டி, சாப்பாடு இல்லாமல் எக்ஸ்போஸ் ஆகிறதையும் நம்ம ஒத்துக்க முடியுமா? எத்தனை பேர் பப்ளிக்கில் டாக்ஸை வந்து ப்ராப்பராக சப்போர்ட் பண்ணி அது பார்ட் ஆஃப் சொசைட்டியாக ஏற்றுக்கிறாங்க? அது வந்து காம்ப்ரமைஸ் ஆகும்போது டாக்ஸோட அக்ரெஷன் வெளியில் வர்றது, பீப்புள் வந்து கடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக பொதுமக்களும் இதுக்கு ஒரு மூல காரணம். அதனால் இது அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்கணும். ஸ்கூல் கரிக்குலமில் அனிமல் வெல்ஃபேர் கட்டாய பாடமாக்கப்படணும். ஒரு சின்ன போர்ஷனாவது செகண்ட் இல்லை தேர்ட் ஸ்டாண்டர்ட் அந்த டைம்லேருந்து அந்த சின்ன குழந்தைங்களுக்கு அனிமல் வெல்ஃபேரை பற்றி, அனிமல்ஸ் கூட நம்மளுடைய லைஃப் எப்படி இம்பார்ட்டண்ட். அனிமல்னால் டாக் மட்டும் கிடையாது, காட்டில் வாழ்கிற மிருகங்கள் கூட அதுக்கு இருக்கிற ஸ்பேஸு, ரெஸ்பெக்ட், ட்ரஸ்ட், இது மூணையும் பேஸ் பண்ணி தான் ஹியூமனும் அனிமல்ஸும் இந்த பிளானட்டை ஷேர் பண்ணிக்க முடியும். ஸோ அனிமல் க்ரூவல்ட்டி எல்லா விதத்துலையும் தடுக்கணும்னா அதை வேர்லேருந்து எஜுகேட் பண்ணுறது மூலமாக இதை தடுக்க முடியும். அனிமல் வெல்ஃபேர் அது ஒரு தனி பாடமாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு சின்ன பார்ட் ஆஃப் ஒரு ஜுவாலஜிலேயோ இல்லை ஒரு சிவிக் ஸ்டடீஸ்லேயோ இது கட்டாயமாக்கப்படணும். இது வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வுக்கு வழிவகுக்கும். இதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கன்சிடர் பண்ணால் இது ஒரு அருமையான தொடக்கமாக இருக்கும். இது ஒரு long term permanent understanding and tolerance வந்து ஹியூமன்ஸுக்கும் டாக்ஸுக்கும் வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் அபேண்ட்மெண்ட் ப்ரிவென்ஷன் லாஸ். நாய்களை வந்து எடுத்து வளர்த்துட்டு அதை கொஞ்ச நாள் கழித்து வேண்டான்னு சொல்லி தெருவில் கொண்டு போய் விடுறது மாபெரும் தப்பு. ஏன்னா அதை நீங்கள் தெருநாய் ஆக்குறீங்க. டாக்ஸை பற்றி ஒன்றுமே தெரியாமல் பெட் ஓனராக மாதிரி பெட் பேரண்ட்டாக மாதிரி அந்த டாக்ஸ் வந்து அதை பேரண்ட்ஸாக நினைக்கும் போது அந்த டாகை கொண்டு போய் வெளியில் விடுறது ஏதோ ஒரு காரணத்துக்காக. அப்போ தெருநாயை கூட அதுவும் சேர்ந்து ஆட் ஆயிடுது. அந்த டாக்ஸுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. தெருநாய்கள் அதை வரவேற்காது, புதுசாக டெரிட்டோரிக்குள்ளே வர டாக்ஸை. ஸோ அந்த டாக்ஸும் இன்ஜுரி ஆகிறதுக்கும் இப்போ இருக்க டாக்ஸ் இன்ஜுரி ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். வீட்டில் வளர்ந்த டாகை வெளியில் கொண்டு போய் நீங்கள் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த டாக்ஸுக்கு அக்ரெஷன் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த டேட்டாவில் எல்லாத்துலேயுமே தெருநாய்கள் கடித்துன்னு சொல்லியிருக்காங்களே தவிர தெருநாய் உண்மையிலே அந்த நாட்டு நாய் மட்டும்தான் கடிச்சதா, அதுக்கு ஏதாவது டேட்டா இருக்கா? தெரியாது. அது வெளியில் விடப்பட்ட எத்தனை நாய்களாக இருக்கலாம். இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் எத்தனை வீடியோஸ் வருது. இந்த டாக் வந்து யாரோ அபேண்டன் பண்ணிட்டு போயிருக்காங்க, யாராவது நம்ம இதை ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போய் கொடுக்க முடியுமா, எத்தனை விலங்கு ஆர்வலர்கள் இது பண்ணுறாங்க. அந்த டாக்ஸாக கூட இருக்கலாம் இல்லையா? அது நாயோட தப்பு கிடையாது. நாட்டு நாய்களை, தெருவில் வாழ்கிற நாய்களை டீஸ் பண்ணுறது, அந்த நாய்களை வந்து துன்புறுத்துறது, அதோட அக்ரஷன் வெளியில் கொண்டு தான் வரும். யார் மறுத்தாலும், யார் வந்து நாய்க்கடி பட்டாதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் மனுஷன்ட்டிருந்து தான் அந்த அக்ரஷன் எல்லாமே ஆரம்பிக்குது.
அதை மறுக்கப்பட முடியாத உண்மை. ஸோ பொதுமக்கள் அவேர்னஸ் தான் ஃபஸ்ட்டு விஷயமா இருக்கணும். கம்யூனிட்டி டாக் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங், கம்யூனிட்டியை டாகை மேனேஜ் பண்ணுறதுக்கு ட்ரெயின் பண்ணுறது, இவ்வளோதான். டாக் க்ரூயல்ட்டி இல்லை அனிமல் க்ரூயல்ட்டி, பூனை நாய் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த க்ரூயல்ட்டி நடக்கும்போது இல்லை அபேண்டனிங் ஆஃப் டாக்ஸ் நடக்கும்போது அதை ஒரு இடத்துல போய் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கணும். அது போலீஸாக இருக்கலாம், இல்லை கோர்ட்டாக இருக்கலாம், எதுவாக முனிசிபாலிட்டியாக இருக்கலாம். அவங்களுக்கு ஃபாலோ அப் என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியணும். அந்த ஃபாலோ அப்பில் என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்றது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். ஒரு குழந்தைய வந்து ரோட்டில் விட்டுட்டு போகிறது எப்படியோ அதே மாதிரி தான் ஒரு நாயை விட்டுட்டு போகிறதும். நாய்களை பற்றி எதுவும் தெரியாமல் முதல்ல நாயை வாங்கக்கூடாது. ஏதாவது ஒரு காரணத்துக்காக காசு இருக்குன்னு ஏதாவது ஒரு காரணத்துக்காக வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் 6 மாதம் கழிச்சு எனக்கு இது சரியா இல்லை, அது சரியா இல்லை, அக்ரெசிவாக இருக்குது, அது எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் கொண்டு வந்து வச்சுட்டு அதை கொண்டு போய் வெளியில் விடுறது முதல்ல தப்பு. அப்படி பண்ணுறவங்க, நாய்களை துன்புறுத்துகிறவங்களுக்கு life long pet ownership ban அப்படின்னு ஒன்று இருக்குது. அது மேலை நாடுகளில் இருக்குது. அதை பண்ணணும். அது போக அனிமல்ஸ் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறவங்க, இப்போ என்னோடய நாய் நான் ஒன்று வளர்க்குறேன், அந்த நாய் வந்து வெளியில் யாரையோ போய் கடிச்சு வைக்கிது அப்படின்னா அதுக்கு பாதி இல்லை, 90% காரணம் நான் தான். ஒன்று டாகை கரெக்டாக ட்ரெயின் பண்ணி வளர்க்கணும். ட்ரெயின் பண்ணி வளர்க்க முடியாட்டா அதை சோஷியலைஸ் பண்ணி வேறு யார்ட்டுக்கும் டேஞ்சர் இல்லாமையாவது வளர்க்கணும். இது எதுவுமே பண்ணாமல், ப்ரீடை பற்றி தெரியாமல், எந்த இதுவும் தெரியாமல், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் நாயை வாங்கி வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தெருவில் விட்டுட்டு தெருவில் போகிற நாயை கடிக்குதுன்னா கடிக்க தான் செய்யும். முக்கியமாக எல்லோரும் ஒன்று புரிஞ்சுக்கணும், எல்லா நாய்களுக்குமே வந்து மனுஷன் கூட வாழ்கிறதுக்கு தகுதி இருக்குது. ஆனால் எல்லா மனுஷனுக்கும் நாயை வளர்க்குறதுக்கு தகுதி கிடையாது. இது உண்மை, ஆனால் கசப்பான உண்மை. அது தெரியலை, எனக்கு முடியாது, எனக்கு டைம் இல்லை, எனக்கு இது இல்லைன்னா நாய் தயவு செஞ்சு வாங்காதீங்க. யாரும் உங்களை கட்டாயப்படுத்தலையே, யாரும் நீங்கள் நாய் வாங்கி வளர்க்கணும்னு சொல்லவே இல்லையே. அங்கேருந்து ஆரம்பித்து வச்சுட்டு நாய் கடிக்குது, நாய் இது பண்ணுது, வெளியில் கொண்டு போய் தெருவில் கொண்டு போய் விடுற டாக்ஸை குறைங்க. இப்போ நீங்கள் ஒரு தெருவில் இருக்க நாய்கள்னு எடுத்து பாருங்கள், அதில் 1-2% வீட்டிலேருந்து விரட்டி விடப்பட்ட நாய்கள் இருக்கும், கட்டாயமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது adoption and public awareness. Adoption, இந்த மாதிரி ஷெல்டர்ஸ், சின்ன சின்ன ஷெல்டர்ஸ் ஏதாவது இருந்தது, இப்போ ஆல்ரெடி இருக்கிற ஷெல்டர்ஸ்லேருந்து ரெஸ்கியூ பண்ணி டாக்ஸை வளர்க்கலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால். அதுவும் கட்டாயம் கிடையாது. எனக்கு நான் வெளிநாட்டு நாய் தான் வாங்கி வளர்க்குறது எனக்கு பிடிக்கும்னா செய்யுங்க, நாட்டு நாய் வாங்கி வளர்க்குறது பிடிக்கும்னா செய்யுங்க, குட்டியாக தான் வாங்கி வளர்க்குறது பிடிக்கும்னா செய்யுங்க, தப்பு கிடையாது. ஆனால் இந்த ரெஸ்கியூ டாக்ஸ் இது வந்து நம்ம லைஃபுக்கு ஒரு பெரிய ப்ரீஸாகவும் இருக்கும். அதுக்கான அவேர்னஸை ஏற்படுத்தலாம். கவர்மெண்ட் வந்து அட்வர்டைஸ் பண்ணலாம். ஒரு காலத்தில் 1990s, end of 1990s, early 2000s இந்த மாதிரி டைமில் வந்து நிறைய பெரிய மூவி ஸ்டார்ஸ் வந்து போலியோ வேக்சின் அவேர்னஸுக்காக வந்து ஃப்ரீயாக நடித்து கொடுத்தாங்க நிறையா அட்வர்டைஸ்மெண்ட்டில். அதே மாதிரி இப்போ இருக்கிற அனிமல் ஆக்டிவிஸ்ட், பெரிய செலிப்ரிட்டிஸ் ஒரு 4 ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு 4-5 பாயிண்ட்டை சொல்லி சொன்னாங்கன்னா பீப்புள் கண்டிப்பாக கேட்பாங்க. நாய் ஆர்வலர்கள் இவங்க வந்து பப்ளிக் பீப்புளாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நாய் வளர்க்குறவங்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அனிமல் குரூயல்ட்டிக்கு அகெயின்ஸ்டாக ஒரு அவேர்னஸையோ இந்த மாதிரியான சின்ன சின்ன எஜுகேஷன் விஷயத்தையோ அவங்க பண்ணாங்கன்னா கட்டாயமாக ரீச் அதிகமாக இருக்கும். அதுக்கு இதை அவங்க கன்சிடர் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். இதெல்லாம் பண்ண முடியுமா, இதெல்லாம் இங்கே சாத்தியமா நீங்கள் கேட்கலாம். 10 லட்சம் நாய்களை நீங்கள் இடம்பெயர்க்க முடியும்னா இது சாத்தியம். அதே மாதிரி 10 லட்சம் நாய்களை நீங்கள் வருஷக்கணக்காக நீங்கள் பார்த்துக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது கட்டாயமாக முடியும். 8 வாரத்துக்கு முன்னாடி பப்பீஸை தாய்கிட்டேருந்து பிரித்து மற்றவங்ககிட்ட விற்கிற ப்ரீடர்ஸ் மேலேயும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். 56 நாளுக்கு குறைவாக எந்த நாய்க்குட்டிகளும் அதோட தாய்கிட்டேருந்து பிரிக்கப்படவே கூடாது. இதெல்லாம் மஸ்ட் ஃபாலோ ரூல்ஸ். பொதுமக்கள் தேவையில்லாமல் நாய்களை துன்புறுத்துறது, அதை டீஸ் பண்ணுறது, ஃபயர் கிராக்கர்ஸை தூக்கி போடுறது, சும்மா இருக்கிற டாகை வந்து கல்லை விட்டு அடிக்கிறது, இல்லை ஏதோ ஒரு வகையில் அதை ஃபிசிக்கலாகவோ மென்டலாகவோ துன்புறுத்துறது, இதை நிப்பாட்டணும். அடிப்படை வந்து அவேர்னஸ்லேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு நமக்கு தெரியாது. அதனாலே கவர்மெண்ட்டோட முயற்சிகள் எல்லாமே தப்புன்னு நம்ம புறந்தள்ளிடவும் முடியாது. இதே ஷெல்டர், ஃபுட், பாதுகாப்பு தான் நிறைய பேர் வந்து இந்த நாய்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதுதான் கவர்மெண்ட்டும் செய்கிறேங்குது. ஆனால் அதை எஃபெக்டிவாக செய்யுமா அப்படிங்கிறது தான் பீப்புளோட கவலை. அங்கே கூட்டிகிட்டு போய் இதை பண்ணிடுவாங்க, அதை பண்ணிடுவாங்க, இதை கேர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது மக்களோட கவலை. அது நியாயமான கவலையும் கூட. இது ரெண்டையுமே கன்சிடர் பண்ணணும். இது ரெண்டை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இதில் எதென்ன மாற்றங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மேலை நாடுகளில் இதுக்கு என்ன தடுப்பு நடவடிக்கைகள்லாம் பண்ணுறாங்க, எப்படி ஆதரவு இல்லாத நாய்களை வந்து அவங்க பராமரிக்கிறாங்க, அதுக்கு என்னென்ன கவர்மெண்ட்டோட ரோல், பொதுமக்கள் என்ன செய்கிறாங்க, இதை பற்றி பார்க்கலாம். கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.